பல ஆயிரம் வருடங்கள் முன் முனிவர் வியாசர் கலியுகம் எப்படி இருக்கும் என்பதை பின்வருமாறு விளக்கியுள்ளார். கலியுகத்தில் பிறக்கும் மனிதர்கள் சிற்பிகளாகவும் பொய் கூறுபவர்களாகவும் இறைச்சியை மதுவையும் விரும்புபவர்களாகவும் நண்பர்களின் மனைவியரை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். கள்வர்கள் அரசியல்வாதிகள் போலவும் அரசியல்வாதிகள் கள்வரை போலவும் செயல்படுவார்கள். குடிமக்களை பாதுகாக்க இயலாத அரசியல்வாதிகள் மக்களிடமிருந்து வரிகளை பெற்று தங்களை மட்டுமே பாதுகாத்துக் கொள்வர். இறுதி யுத்தத்தில் பணம் உள்ளவர்களே உயர்வாக பேசப்படுவார்கள். நல்லோர் மதிக்கப்பட மாட்டார்கள். சிறுவயதினிலே பெண்கள் தவறான முறையில் பிள்ளைகள் பெறுவார்கள். மக்கள் உணவை விற்பனை செய்வர். பிராமணர்கள் வேதங்களை விற்பனை செய்வர். பெண்கள் தங்கள் மேனிகளை விற்பனை செய்வர். மக்கள் தவறான வார்த்தை உபயோகம் செய்வார்கள். மழை ஒழுங்கற்ற முறையில் வரும். மக்கள் துன்பப்படுவார்கள். கள்வர்கள் பெரிதாக இருப்பார்கள். கெட்ட மனிதர்கள் பணக்காரராக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மனிதர்கள் அறச்சடங்குகளை புறக்கணிப்பார்கள். நிலப்பகுதிகள் பாலைவனங்களாக மாறும். நகரங்களில் பல சாலைகளின் மூலம் போக்குவரத்து நடைபெறும். கலியுகத்தில் அனைவரின் நோக்கம் பணத்திலேயே இருக்கும். பேராசையிலும் பொய்யினாலும் தூண்டப்படும் மக்கள் ஒருவரோடு ஒருவர் போரிட்டு செல்வங்களை கொள்ளையடிப்பர். தீயவர்கள் பெருகி பெருமிதமில்லாத வகையில் பெண்களின் எண்ணிக்கை பெருகி ஆண்களின் எண்ணிக்கை குறையும். அனைவரும் பிச்சைக்காரர்களாக இருப்பார்கள். எவரும் பிச்சை அளிக்க மாட்டார்கள். அரசியல்வாதிகளாலும் கள்வர்களாலும் யுத்தத்தினாலும் மக்கள் அழிவை அடைவார்கள். மக்கள் விவசாயம் செய்ய மாட்டார்கள். இளைஞர்கள் இளமையில் முதுமை அடைவார்கள். மக்கள் தீயவர்களாக இருப்பதனால் மகிழ்ச்சியையே அடைய மாட்டார்கள். அனைவரும் இயல்பாகவே தீயவர்களாகவும் கடவுளை குறை கூறுபவர்களாகவும் திமிர் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பேராசை கொண்ட மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பழி தீர்த்துக் கொள்வார்கள். பிராமணர்கள் அறத்தினை கண்ணியத்தை கொடுப்பார்கள். பிராமணர்கள் செல்வம் ஈட்டும் விருப்பத்தில் தகுதியில்லாதவர்களுக்காக பூசை செய்து உண்ணக்கூடாத உணவை உண்பார்கள். எவரும் வேதங்களை கற்க மாட்டார்கள். மகன் தன் தந்தையை பணிகளில் ஈடுபடுத்துவான். மருமகள் மாமியாருக்கு ஆணையிடுவாள். மனிதர்கள் விலங்குகளுடன் பல்வேறு பெண்களுடனும் கூடி உறவு கொள்வார்கள். மாணவர்கள் ஆசிரியர்களை கீழ்த்தனமான வார்த்தைகளில் பேசுவார்கள். மனிதர்கள் தங்கள் விருந்தினர்களுக்கு உணவை அளிக்காமல் தாங்களே உண்பார்கள். பெண்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் தங்கள் கணவர்களுக்கு தெரியாமல் வேறொருவருடன் உறவு கொள்வார்கள். ஆண்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் மனைவிகளை விட்டுவிட்டு பிற பெண்களிடம் உறவு கொள்வார்கள். கலியுகத்தில் மனிதர்களுக்கு மனவேதனை, பொறாமை ஆகியவை பீடிக்கும். அவர்கள் தங்கள் செயல்களுக்கு தீர்வு காண மாட்டார்கள். மனிதர்கள் தங்கள் சத்தியத்தை பின்பற்ற மாட்டார்கள். கடன்களை செலுத்த மாட்டார்கள். அவர்களின் இன்பம் பயனற்றதாகவும் கோபம் பயனுள்ளதாகவும் இருக்கும். கல்வி கற்ற மனிதர்கள் அறத்தை அலட்சியம் செய்வார்கள். பிராமணர்கள் தங்கள் அறக்கடமைகளில் இருந்து விலகி சோதிடர்கள் ஆவார்கள். அரசியல்வாதிகள் கள்வர்கள் ஆவார்கள். சிலர் சொற்களில் மட்டுமே அறத்தை பின்பற்றி அக்கறையற்றவர்களாக இருப்பார்கள்.
புத்தி அற்றவர்கள் தங்களை புத்தி உள்ளவர்களாக கருதுவார்கள். அவர்கள் செருக்கடைந்தவர்களாக விவாதங்களை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். கலியுகத்தில் மக்கள் அனைத்து வகை பொருட்களையும் உண்பார்கள். கட்டுப்பாடு இல்லாமல் சாதனைகளற்றவர்களாகவும் வெட்கம் கெட்டவர்களாகவும் இருப்பார்கள். தர்மத்துக்கும் கல்விக்கும் அழிவை கொண்டு வரும் இந்த யுகம் பாவத்தால் நிறைந்ததாக இருக்கும். பற்றற்ற வாழ்க்கையை பின்பற்றுவர்கள் மக்கள். இந்த யுகத்தில் பெரும் போர்களும் பெருங்குழப்பங்களும் பெரும் மழைகளும் பேரச்சங்களும் விளையும். யுக முடிவில் ராட்சசர்கள் பிராமணர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் இருந்து பூமியை அனுபவிப்பார்கள். கல்வி கற்றல், தர்மம் செய்வது, அறநெறிகளை பின்பற்றல் ஆகியவற்றிலிருந்து விலகும் மனிதர்கள் செருக்குடையவர்களாகவும் அவதூறு பேசுபவர்களாகவும் அனைத்தையும் உண்பவர்களாகவும் பயனற்ற சடங்குகளை செய்பவர்களாகவும் மூடர்களாகவும் சுயநலம் கொண்டவர்களாகவும் பேராசை கொண்டவர்களாகவும் தகாத உடைகளை உடுத்துபவர்களாகவும் நிலைத்து நீடிக்கும் தர்மத்தில் இருந்து விலகியவர்களாகவும் பிறரின் செல்வங்களை கொள்ளையடிப்பவர்களாகவும் பிறர் மனைவியரை கெடுப்பவராகவும் காமாந்தகராகவும் தீயவர்களாகவும் வஞ்சகர்களாகவும் இருப்பார்கள். இந்த யுகத்தில் விலங்குகள், பூச்சிகள், எலிகள், பாம்புகள் ஆகியவற்றால் மனிதர்களுக்கு தீங்கு விளையும். அரசியல்வாதிகள் தாங்களே தலைவர்களாகவும் கள்வர்களாகவும் இருந்து கொண்டு பல்வேறு நாடுகளுக்கு சென்று வருவார்கள். அவர்கள் மக்கள் வரி பணத்தில் தங்கள் நண்பர்களுடன் உல்லாசமாக பல நாடுகளுக்கு பயணித்து பயனற்றவற்றை செய்வார்கள். மக்கள் நாடு விட்டு நாடு சென்று தஞ்சமடைவார்கள். காவல்துறை ஆயுதம் வைத்திருந்தும் தங்கள் கடமைகளை செய்ய மாட்டார்கள். மனிதர்கள் மீன், பறவைகள், விலங்குகள், பாம்புகள், பூச்சிகள், காய்கறிகள், கனிகள், கிழங்குகள் ஆகியவற்றையும் உண்டு வாழ்வார்கள். மனிதர்கள் அறத்தை பின்பற்றாமல் இருப்பாரானால் அவர்களின் வாழ்நாள் 30 ஆண்டுகளாக இருக்கும். ஆசைகள் மற்றும் உணர்வுகளின் காரணமாக பலவீனர்களாகவும் இருப்பார்கள். கலியுக முடிவில் மக்கள் உண்மை ஞானத்தை அடைந்து அறமோ மரணமோ இனிய பயன்களை கொண்டவையோ என்று நினைத்து கொடைகளுடன் உண்மையுடன் கருணை செயல்கள் பலவற்றை செய்து விஷ்ணுவை வணங்குவார்கள். அப்போது மீண்டும் அறத்துடன் சத்திய யுகம் தொடங்கும். அதன் பிறகு அறம் முழுமையாக பின்பற்றப்படும். யுகம் 4 வகைப்படும். அது சத்தியம், திரேதம், துவாபரம், கலி என்ற 4 நிலைகளை கொண்டிருக்கிறது. அறமும் சத்திய யுகத்தில் பெருகி கலியுகத்தில் வீழ்ச்சியடையும். செயல்களின் பயன்கள் பல்வேறு யுகங்களில் இடம், காலம், தகுந்தவர் ஆகியவற்றை பின்தொடர்கின்றன. பல்வேறு யுகங்களில் உலகம் சார்ந்த ஆதாயம், இன்பத்திற்குரிய பொருட்கள், தேவ வழிபாடு, வாழ்நாள், காலம் ஆகியவற்றில் வேறுபாடுகள் உண்டாகின்றன. விதியின் இயல்பில் யுகச் சுழற்சி நடைபெறுகிறது என்பதால் ஒரு கணமும் செயல்படாமல் இருக்க முடியாத உலகில் இவ்வாறான எழுச்சியும் சிதைவும் ஏற்படுகின்றன. இவ்வாறு கலியுகத்தை பற்றி வியாசர் தனது குறிப்புகளில் குறிப்பிட்டுள்ளார்.